உலகை ஆளும் சதுரங்கள் உருவான கதை தெரியுமா? விரைவு எதிர்வினை குறிகள்தான் இன்றைய நவீன உலகை ஆண்டு கொண்டிருக்கிறது. பெருநிறுவனங்கள் துவங்கி சாலையோர வியாபாரம் வரை எங்கு நோக்கினும் கியூஆர் கோட்ஸ்களின் ராஜ்யம்தான். ஏன் இது உருவாக்கப்பட்டது? உருவாக்கியவர் யார்? தெரிந்து கொள்வோமா? கே ஆர் codes வருவதற்கு முன்னர் Bar Codes தான் ஆளுகையில் இருந்தது. ஆனால் மெதுவாகவும் தரவுகளை சேமிக்க மிகவும் குறைந்த அளவிலான இடத்தையே அவை கொண்டிருந்ததாலும் Bar Codes உலகத்தின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறின. உடனடியாக மாற்று தேவை என்று உலகம் அலைந்து கொண்டிருந்த போதுதான் வழக்கம் போல ஜப்பான் இதற்கு ஒரு தீர்வோடு வந்தது. தீர்வினை கண்டுபிடித்தவருக்கு எங்கிருந்து இந்த ஐடியா உதித்தது என்பது வியப்பூட்டும் நிகழ்வு. ஜிபி கோட் ஜப்பானின் ஒரு மூலையில் வாழ்ந்த சாதாரணமான ஒரு பொறியாளர் மசாஹீரோ ஹாரா. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் ஒரு தானியங்கிகளுக்கான தொழிற்சாலையில் பணியாற்றி வந்தபோது பார்கோட்ஸ் என்ற அந்த பட்டைக்கோடுகளால் அவதிப்பட்டு வந்தாராம். அதாவது அவரின் வேகத்துக்கும் துல்லியத்துக்கும் அவை ஈடு கொடுக்கவில்லையாம். இன்னும் சிறப்பான ஒன்று அவருக்கு தேவைப்பட்டிருக்கிறது. தேவையே கண்டுபிடிப்பின் தாயல்லவா? வேகமாகவும் அதிக தரவுகளை சேமிக்கவல்ல இடவசதியோடும் ஒரு எதிர்வினை குறி உருவாக்க என்ன செய்யலாம் என்று அவர் யோசித்துக் கொண்டு கொண்டிருந்த போது ஜப்பானின் பழமையான கேம் ஆஃப் கோ விளையாட்டிலிருந்து அவருக்கு தேவைப்பட்ட ஸ்பார்க் கிடைத்தது. நம்மூர் தாயகட்டை போல் காய்களை நகர்த்தி விளையாடும் விளையாட்டுதான் கேம் ஆஃப் கோ. சதுரமான பலகையில் குட்டி குட்டி கருப்பு வெள்ளை வட்டக்கற்களை காய்களாக பயன்படுத்தி நகர்த்தி விளையாடும் விளையாட்டாகும் இது. நாம் உருவாக்கக்கூடாது என்று யோசிக்க வைத்தது. இந்த சிந்தனையின் விளைவுதான் இன்று உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் K R codes. Masahiro Hara தன்னுடைய குழுவோடு சேர்ந்து உருவாக்கிய புரட்சி என்று கூட இதை சொல்லலாம். பார் கோடுகளை மேம்படுத்திய ஒன்றல்ல இது. இது முற்றிலுமாக வேறொரு புதிய கண்டுபிடிப்பு. பார் கோடுகளை விட நூறு மடங்கு அதிகமான தரவுகளை இதில் சேமிக்கலாம். இதை எந்த திசையிலிருந்து வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் ஸ்கேன் செய்யலாம். பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட இது வேலை செய்யும். இந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அமைதியாக திறமையாக உலகம் முழுவதும் பரவியது. மசாஹிரோ ஹாரா இந்த கண்டுபிடிப்பின் மூலம் பெரிய விளம்பரம் ஒன்றும் தேடவில்லை. ஆனாலும் பில்லியன் கணக்கானவர்களின் பாக்கெட்டுகளிலும் அலைபேசி திரைகளிலும் வாழ்க்கையிலும் இவரின் கண்டுபிடிப்பான கியூஆர்ஆர் கோட்கள் கலந்திருக்கின்றன. மிகப்பெரிய புரட்சியை உருவாக்க பலமான சக்தி ஒன்றும் தேவையில்லை. பழைய பிரச்சனையை புதிய கண்களைக் கொண்டு பார்த்தாலே போதுமானது என்ற தத்துவத்தின் சான்றாக இந்த கே ஆர் codes கண்டுபிடிப்பு திகழ்கிறது அல்லவா?